இப்படி அமைச்சர் பேசுகிறாருன்னா அந்த சைடு ஆன்றதுக்குள்ளே கட் ஆகிடும். மறுபடியும் அமைச்சருங்க ஆரம்பிக்கும்போது டக்குன்னு ஆரம்பிச்சிடும், மறுபடியும் கட் பண்ணணும், மறுபடியும் கட் பண்ணணும். இந்த அளவுக்கு தெளிவு பெற்ற இன்னைக்கு சக்கரபாணி பதில் சொல்கிறாரு, எடப்பாடி பேசுறது கேட்க மாட்டேங்குது. கேமரா திரும்பவே திரும்பக்கூடாது, இங்கேயே ஃபோக்கஸில் இருக்கணும், இப்படி தான் இருக்கணுன்ற அளவுக்கு இன்னைக்கு இவர்கள் ஒளிபரப்பில் நிபுணத்துவம் பெற்றுட்டாங்க. அரசியல் செய்யாமல் அவியலா செய்வார்கள் அப்படின்னு கேட்டது யாரு?
அவரு தான் கேட்டார்.
அப்புறம் இவர் மட்டும் அவியலா பண்ணுவார்? அரசியல் தான் பண்ணுவார். உங்களை வீழ்த்தணும், அதுக்கு நாங்கள் என்ன வேணா பண்ணுவோம். நீங்கள் பண்ணால் சாணக்கியத்தனம், மற்றவன் பண்ணால் அயோக்கியத்தனமா?
அது
இந்த மாதிரி பல பிரச்சனைகள். செருப்பு அடித்தான், தண்ணி கேட்டு அடித்தான், நீங்கள் எப்படி முடிவுக்கு வந்தீங்க? அவனை பிடிச்சி விசாரிச்சிங்களா? நீங்களா எப்படி தீர்ப்பு எழுதுறீங்க? இந்த மாதிரி பல விஷயங்கள் இதில் வரும். அதெல்லாம் வந்து தான் அந்த இதில் யார் தப்பு பண்ணாலும் கண்காணிக்கிறதுக்கு உச்சநீதிமன்ற நீதிபதி, ஓய்வு பெற்ற நீதிபதி ரஸ்தோகி இருக்கார். 2 IPS officer Tamil Nadu கேடரில் இருக்காங்க.
வணக்கம், இது Golden Sands வழங்கும் அரசியல் களம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர், அரசியல் விமர்சகர் திரு முத்தலீப் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
அதிமுக என்பது இயக்கம் மட்டுமல்ல, அது ஒரு உணர்வு அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக 54வது ஆண்டு விழாவில் வந்து திரு EPS அவர்கள் வந்து பேசியிருக்காரு. அதே சமயத்துல வந்து என்ன ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க அப்படின்னா, இவர் தலைமையேற்ற பின்னாடி வந்து தொடர்ந்து தோல்வியை வந்து தழுவுறான்னு சொல்றாங்க. ஆனா இப்ப வந்து சூழல் மாறி இருக்கா? 2026ல வந்து இவர் தலைமையில வந்து ஒரு வெற்றியை நோக்கி செல்வாரா?
2 கேள்வி. முதல் கேள்வி, உணர்வு கட்சி அல்ல, அது ஒரு உணர்வு அப்படின்னு. நீங்கள் மற்ற கட்சியை விட அதிமுகவில் இந்த விஷயம் ஏன் சொல்லப்படுதுன்னா, நீங்கள் எம்ஜிஆர் வெளியில் 1972 அக்டோபரில் 2ஆம் தேதியோ 3ஆம் தேதி நினைக்கிறேன், அவர் வெளியேற்றப்பட்ட பொழுது எந்த கண்ணதாசன் எழுதுறாரு, எந்த தலைவருக்கும் இல்லாத ஒரு எழுச்சியை நாங்கள் பார்த்தோம். சாரி சாரியாக மக்கள் சென்னையை நோக்கி படையெடுத்தாங்க. எம்ஜிஆர் அந்த அளவுக்கு சந்திச்சு இது பண்ணாங்க. ஒரு நடிகர் அவர் வந்து கட்சியை விட்டு தூக்கி போட்டுடலாம், அதோட போயிடுவார் அப்படின்னு தான் எதிர்பார்த்தாங்க. ஆனால் எம்ஜிஆர் திமுகவுடைய ஒரு அங்கம் அப்படின்றத கலைஞர் மறந்துட்டார். கலைஞருக்கே முதலமைச்சர் ஆகிறதுக்கான உதவி பண்ணவர் எம்ஜிஆர் அப்படின்னு மறந்துட்டார். எம்ஜிஆர் ஒரு 20 வருஷம் 15 வருஷத்துக்கு மேலே திமுகவில் ட்ராவல் பண்ணியிருக்காரு. ஒவ்வொரு வளர்ச்சியிலும் எம்ஜிஆருடைய பங்கு இருக்குது. இதெல்லாம் மறந்ததுடைய விளைவு தான் தூக்கி போட்டால் போயிடுவார். திமுகவில் இருக்க வரைக்கும் போராளி, தூக்கி போட்டோன்னா மலையாளி, இப்படிலாம் சொல்லலாம், ஒன்றும் இல்லாமல் போயிடுவார்னு நினச்சாங்க.
ஆனால் எம்ஜிஆர் மேலே மக்கள் எவ்வளோ தூரம் அன்பாக இருக்காங்க, திமுகன்றதை தாண்டி எம்ஜிஆர்னால தான் திமுகவும் ஒரு பெரிய சக்தின்றதை அன்னைக்கு கலைஞர் உணர்ந்துட்டார். இதை கண்ணதாசன் சொல்கிறார், பெரிய தப்பு பண்ணுறீங்க, அந்த தப்பை மட்டும் பண்ணிடாதீங்க. அதாவது இவர் அவர்கிட்ட கேட்குறாரு, என்னய்யா நீக்கலான்னு நினைக்கிறேன், ரொம்ப பிரச்சனையாக இருக்குதுயா, அந்த தப்பை மட்டும் பண்ணிடாதீங்கன்னு சொன்னேன், பார்த்துக்கலாம்யா அப்படின்னு சொன்னார். ஒரு நாள் ஃபோன் பண்ணி ஒரு மத்தியானம் 2:30 மணிக்கு, என்னய்யா பாத்தியா செய்தி, தூக்கிட்டோம் நீக்கிட்டோம்யா அப்படின்னு. அன்னைக்கு அவர் அந்த தப்பை செஞ்சார், அதோடைய விளைவை அவர் அனுபவிச்சாருன்னு சொல்லிட்டு போடுறாரு. என்னன்னா எம்ஜிஆர் வெளியில் வந்த உடனே நீங்கள் வர்ற மக்கள் கூடுறது எல்லாத்தையும் பார்த்து நம்ம கட்சி ஆரம்பிக்கணுன்ற முடிவில் வர்றாரு. அதிமுக இதே நாளில் அக்டோபர் 17 1972 அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆரம்பிக்கிறாங்க. ஆரம்பித்த பிறகு அந்த எழுச்சி இருக்குல்ல, அது வேற லெவலு. அதற்கு பிறகு நடந்த இடைத்தேர்தல், முதல் இடைத்தேர்தலில் கட்சி ஆரம்பித்து 1-2 மாதங்கள்லேயே நீங்கள் திண்டுக்கல் இடைத்தேர்தலில் பெரிய வெற்றி அடைகிறார். அது எம்ஜிஆருடைய துணிச்சலுக்கும் அவருடைய அரசியல் அறிவுக்கும் ஒரு சான்று. இன்றைக்கு கட்சி ஆரம்பித்திருக்கிற விஜய் போன்றவர்களுக்கு நாம் சொல்லிக் கொள்வது என்னவென்றால், எம்ஜிஆர் மாதிரி விஜய் அதெல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்கல்ல, அது திருவாரூர் கரூருக்கு முன்னாடி சொல்லியிருந்தாங்க, இப்போ சொல்லுவாங்களான்னு தெரில.
இல்ல
அப்போ அந்த மாதிரி கட்சி ஆரம்பித்த எம்ஜிஆர் தன்னுடைய மன்ற தலைவராக, அகில உலக எம்ஜிஆர் மன்ற தலைவராக இருந்த முசிறி புத்தனை பொதுச் செயலாளர் ஆக்கவில்லை. எம்ஜிஆர் தான் பொதுச் செயலாளர். ஒரு கட்சியுடைய பைலா எல்லா கட்சிக்குமே பொதுச் செயலாளர் தான் பவர். அதனால பொதுச் செயலாளர் எம்ஜிஆர். அவைத்தலைவர்னு ஒரு பதவி, அதுக்கு ஒருத்தரை போட்டார். ப்ளஸ்ஸு மற்ற எல்லாரையும் அரவணைத்து கட்சிக்குள்ளே கொண்டு வந்தார். திமுக எம்எல்ஏக்களில் ஒரு 12-13 பேர் எம்ஜிஆர் கூடயே வந்துட்டாங்க. மாவட்ட செயலாளர்கள் கொஞ்சம் பேர் எம்ஜிஆர் கூடயே வந்தாங்க. எம்ஜிஆர் பேரில் அன்பு கொண்ட இளம் தலைவர்கள் பலரும் எம்ஜிஆர் கூட வந்தாங்க. எம்ஜிஆருடைய ரசிகர்களாக இருந்தவர்கள் எம்ஜிஆர் கூட வந்தாங்க. என்னுடைய ரசிகர் தானே, நீ என்ன ஒரு ஆளா அப்படின்லாம் எம்ஜிஆர் பார்க்கல. அவர்களையும் அரவணைத்து அப்படி உருவாக்கின தலைவர் தான் நீங்கள் ஜெயக்குமார், திருநாவுக்கரசன், பல தலைவர்கள் இது. அப்போ எம்ஜிஆர் இது மட்டும் அல்ல, எம்ஜிஆர் விஜய் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், எம்ஜிஆர் தன்னை ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் வெளிப்படுத்திட்டே இருந்தார். உடனே பேட்டி கொடுக்கறது, பத்திரிகையாளர்களை பார்க்கறது, வர வச்சு பேசுறது, பேட்டியா இல்லாமல் பேசுறது, மற்ற அரசியல் கட்சி தலைவரோட பேசுறது, தனக்கு ஆலோசகராக கல்யாண சுந்தரம்னு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியுடைய முதுபெரும் தலைவர் அவர் அந்த மாதிரி பயன்படுத்துனால தான் எம்ஜிஆர் என்னென்ன நடவடிக்கை எடுக்கணும், எப்படி கொண்டு போகணும்னு ஒன்று. எல்லாத்துக்கும் மேலே ஈஸி ஆக்சசிபிள். எம்ஜிஆர் நீங்கள் எங்கே வேணால் பார்க்கலாம். ஒன்று, அப்போ கட்சி தலைமை அலுவலகம் இங்கே இருந்தது, டி நகர் எம்ஜிஆர் நினைவில்லம் இருக்குல்ல, அங்கே பார்க்கலாம்.
அவர் வீட்டில்
அப்படி இல்லைன்னா அவருடைய வீட்டில் பார்க்கலாம். அப்படி இல்லைன்னா சத்யா ஸ்டுடியோவில் பார்க்கலாம். 3 இடத்துலையும் எம்ஜிஆர் இருப்பார். தொண்டர்கள் சாரி சாரியாக வருவாங்க, எல்லாரும் வந்து சந்திப்பாங்க. டெய்லி வீட்டில் காலையில் பொதுமக்களை பார்ப்பார். இது எல்லாம் இருந்தால் தான் அவன் தலைவன். இதை தாண்டி எம்ஜிஆர் பண்ண உதவிகள்லாம் அது வேற ரகம். நீங்கள் அதெல்லாம் கூட நான் சொல்ல விரும்பலை. ஆனால் ஈஸி ஆக்சசபிளாக இருக்கணும்.
இன்னொன்று, வந்தவர்களெல்லாம் அரவணைச்சு கட்சியில் சேர்த்துக்கிட்டார். யாரை எப்படி பயன்படுத்தணும்னு. கதவு மூடி வச்சுக்கல எம்ஜிஆர். சத்யா ஸ்டுடியோ உள்ளே போய் உட்காந்துக்கின்னு கதவு மூடிக்கல. இன்றைக்கி பனையூர் மாதிரி தான் அன்றைக்கி சத்யா ஸ்டுடியோ சிட்டியை விட்டு வெளியே தான் இருந்தது. அன்றைக்கெல்லாம் நீங்கள் பெரிய அளவில் இதெல்லாம் கிடையாது. அதே மாதிரி இது போரூர் இன்றைக்கும் அது பார்த்தீங்கன்னா சிட்டி அவுட்டர் மாதிரி தான்.
ஆமா ப்ரோ.
அப்போ எப்படி இருந்திருக்கும் ராமாபுரம். ஆனால் மக்கள் சாரி சாரியாக வர்ற அளவுக்கு அது ஓப்பனாக இருந்தது. அப்படிப்பட்ட எம்ஜிஆர் தான் ஜெயிச்சார். அப்போ எம்ஜிஆர் தேர்தலையும் சந்திச்சார், இடைத்தேர்தலை சந்திச்சார். அடுத்து தொண்டாமுதூர் இடைத்தேர்தல், அரங்கநாயகம்னு கேண்டிடேட்டை நிற்க வச்சு ஜெயிக்க வைக்கிறாரு. ஃபஸ்ட்டு தமிழகத்தில் சட்டமன்ற உறுப்பினராக அதிமுக சார்பில் அரங்கநாயகம் போகிறாரு. நம்ம அவர் தான் பின்னாடி கல்வி அமைச்சரானார். அப்புறம் பாண்டிச்சேரியில் ஆட்சி பிடிக்கிறாரு. எம்ஜிஆர் ஃபஸ்ட்டு முதலமைச்சர் இல்லை அதிமுகவில், வேறு ஒருவர் தான் முதலமைச்சர்.
ஓ
எம்ஜிஆர் அப்புறமா தான் தமிழ்நாட்டில் ஆட்சி பிடிக்கிறாரு. அப்போ ஒரு ஸ்டேட்லேயே ஆட்சி பிடிக்கிற அளவுக்கு அதிமுக இருக்குது. இப்படிப்பட்ட எம்ஜிஆர் தான் 77 ஆட்சி பிடிக்கிறாரு. அப்போ இந்த வந்தாங்கல்ல இவர்கள் எல்லோரும் எம்ஜிஆர் என்கிற ஒற்றை நபரால் உணர்வால் ஈர்க்கப்பட்டு வந்தவர்கள். அதனால தான் அதிமுக ஒரு கட்சி அல்ல உணர்வுன்னு சொல்றது காரணம் அதுதான். ஏதோ ஒரு வகையில் ஒரு பாண்டு இருந்துன்னு இருக்கும். அது எம்ஜிஆர் மேலே ஒரு அபிமானம் இருக்குல்ல. செங்கோட்டையன் ஒரு பேட்டியில் சொல்லியிருந்தார், நீங்கள் பவானி சாகர் ஏதோ தொகுதியில் நில்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் எனக்கு அங்கே இது கிடையாது, நீங்கள் தான் நில்லுங்க, என் பேருங்க, நான் வர்றேங்க, நீங்கள் ஏங்க அப்புறம் தொகுதியில் நான் ஜெயிச்சேன் அப்படின்னுவார். அதனால் எம்ஜிஆர் வந்து இந்த தொகுதியில் இந்த ஜாதி சேர்ந்தவர் அப்படிலாம் கிடையாது. மீனவர் தொகுதியில் ஜிஆர் எட்மண்டுன்னு அப்புறம் அவர் அமைச்சரானார், அவரை நிற்க வச்சு ஜெயிக்க வச்சார். இந்த மாதிரி பல இது எம்ஜிஆருக்கு உதாரணம் சொல்லலாம். இது இல்லாமல் எம்ஜிஆர் சாணக்கியர் கிடையாது, கலைஞர் அளவு கிடையாதுன்றதெல்லாம் முறியடிக்கிற விதமாக ஜெயலலிதாவை கொண்டு வந்தார். அதுக்கு பிறகு ஜெயலலிதா கலைஞரை எத்தனை வருஷம் வச்சு செஞ்சாங்க. அப்போ சாணக்கியர் எம்ஜிஆரா ஜெயலலிதா கலைஞரா? உங்களே வீழ்த்துறதுக்கு எனக்கு பிறகு ஆளை வச்சுட்டாண்டான்னு வச்சுட்டு போனார். உண்மையா இல்லையா? ஜெயலலிதா அதுக்கு பிறகு எம்ஜிஆருக்கு பிறகு ஜெயலலிதா தான் கரெக்டான தலைவர்னு ஏற்றுக்கிட்ட பிறகு அந்த ஒரு பாண்டு இருக்குல்ல மக்களுக்கும் ஜெயலலிதாவுக்கும் உண்டானது. ப்ளஸ் ஜெயலலிதா கொண்டு வந்த சமூக நீதி திட்டங்கள், சும்மா பேரெல்லாம் வைக்கல அவங்க. அவங்க ஒவ்வொரு திட்டத்துக்கும் பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு அம்சம் இருந்தது. கறவை மாடுகள் திட்டம்னா அது கிராம பொருளாதாரம், சுயசார்பு பொருளாதாரம். கறவை மாடுகள் திட்டம்னா அதில் வந்து சுயசார்பு பொருளாதாரம் இருக்கும். ஒவ்வொரு குடும்பமும் பயன்பெறும். அவர்கள் பயன்பெறுவதன் மூலம் தமிழகம் பால் உற்பத்தி பெருகும், அவர்களும் பயன்பெறுவார்கள். சமூக நீதி திட்டங்கள்னா கல்விக்கு மற்ற விஷயங்கள் அதெல்லாம் பண்ணது. அம்மா உணவகம், லேப்டாப்பு, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வருங்கால தலைமுறைக்கு லேப்டாப் வந்து நம்ம வந்து அவர்களை கை தூக்கி விடுறது, இலவச சீருடை காலனி, இந்த மாதிரி திட்டங்கள். அம்மா உணவகன்றது ஒரு பெரிய சமூக நீதி திட்டம். ஏழை எளியவர்கள் பசியாறுவதற்கு, ப்ளஸ் அவங்க கையில் ஏதோ கொஞ்சம் சேமிப்பு நிற்கும், சாப்பாட்டுக்குன்னு செலவழிக்காம.
சரி.
இந்த மாதிரி கொரோனா காலத்தில் அது மாதிரி அட்சய பாத்திரம் மாதிரி அது பயன்பட்டது. இது வந்து உங்களுக்கு ஜெயலலிதா மேலே ஒரு அன்புல அந்த அளவுக்கு போச்சு.
தாலிக்கு தங்கம்.
அப்போ அந்த மாதிரி விஷயங்கள் பார்க்கலாம். அதே மாதிரி பெண்கள் சார்ந்த திட்டங்கள் பல திட்டங்களை அவங்க கொண்டு வந்தாங்க. தாலிக்கு தங்கம் அதில் முக்கியமானது. அதை இவர்கள் நிறுத்தி வச்சிருக்காங்க.
நீங்கள் இன்னும் அவர்களுடைய ஒவ்வொரு திட்டங்கள்லையும் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு பின்னணி இருக்கும், அதுக்கு பின்னாடி நீண்ட கால திட்டமாக இருக்கும். இது வந்து இவர்கள் ஆட்சியில் மைனஸ். அப்போ ஜெயலலிதாவுடைய அந்த இது வந்து பெண்கள் அதிகமாக அதிமுகவில் அதிக பலமே பெண்கள் தான். ஜெயலலிதா மூலம் மேலும் பலப்பட்டது. அதனால தான் எம்ஜிஆர் காலத்தில் அடையாத வெற்றிகளை ஜெயலலிதா காலத்தில் அதிமுக சந்திச்சது. இன்னொன்று, எம்ஜிஆரை விட மன உறுதிமிக்க தலைவராக ஜெயலலிதா இருந்தார். ஜெயலலிதா காலத்தில் தான் மத்தியில் வந்து ஆட்சி மாற்றத்திலிருந்து பல விஷயங்கள் அதிமுக ஆதிக்கம் செலுத்துகிற அளவுக்கு பெரும் வெற்றியை ஜெயலலிதா பெற்றார்கள். அது மட்டுமல்ல, தேசிய அளவில் தலைவர்களோட ஜெயலலிதாவுக்கு நல்ல ஒரு கான்டாக்ட் தொடர்புகள்லாம் இருந்தது. ஜெயலலிதாவுடைய மறைவுக்கு பிறகு 4 ஆண்டு காட்சி ஒரு சாதாரண வட்ட செயலாளர் பொறுப்பில் வந்தவர் முதலமைச்சர் ஆக முடியும் அப்படின்றத நிரூபிக்கப்பட்டது. இவர் வந்து அனுபவம் இல்லாதவர் தானே, இவர் அடிமை, இவர் இதுன்னு இவர்கள் சொன்னதுபடி பார்த்தால் அந்த அவர்கள் ஆட்சியில் சந்தித்த பேரிடர்களை அதில் 50% சந்திச்சிருந்தா கூட அவங்க துள்ள காரணம் துடிய காரணம்னு ஓடிட்டு இருப்பாங்க. 2 லாக்டவுன், கொரோனா, வருமானம் கிடையாது, எதுவுமே கிடையாது.
ஆமா
ஆனால் விலைவாசி உயர்வு இல்லாமல் பார்த்துக்கிட்டாங்க. ஏகப்பட்ட புயல், பேரிடர், இது புது ஆட்சி, மத்திய அரசுடைய அழுத்தம், எல்லாத்துக்கும் நடுவில் ஆட்சியை 4 வருஷம் புதிதாக வரி எதுவும் போடாமல் தள்ளி கொண்டு போய் ப்ளஸ்ஸு கடன் சுமை இல்லாமல் கொண்டு போனாங்க.
ஆமா,
ஆனால் இவர்கள் இந்த 4 ஆண்டில் கிட்டத்தட்ட 4 லட்சம் கோடி ரூபாய்க்கு மேலே கடன் வாங்கிட்டு வீரம் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ இந்த மாதிரி விவகாரங்களில் அதிமுகன்ற கட்சி நீங்கள் அது உணர்வாலும் அந்த ஒரு என்ன சொல்கிறது விசுவாசத்தாலும் கட்டப்பட்ட கட்சி அப்படின்னு நிரூபிக்கப்பட்டது. இன்னொரு பக்கம் வாரிசுன்றதுக்கான வாய்ப்புகள் இருந்தும் வாரிசு இல்லாத ஒரு ஜனநாயகபூர்வமான கட்சியாக இது நகர்ந்துகிட்டு இருக்குது. இது வந்து இந்த கட்சிக்கு ஒரு பெரிய இது. இன்றைக்கும் நீ இந்திரா காந்தி ஆரம்பித்த பொழுதுல, அதிமுக ஆரம்பித்த பொழுது இந்திரா காந்தி நினைச்சாங்க திமுக இருக்காது, காங்கிரஸும் அதிமுகவும் இருக்கும் அப்படின்னு. ஆனால் அதை முறியடிச்சு திராவிட கட்சிகள் அதிமுக திமுக 2 பேரும் ஒரே பயணத்தில் பயணம் செய்கிறாங்க. 2 பேருமே சமூக நீதிகள் மற்ற எல்லா விஷயத்துலையும் தமிழகத்தை ஒரு இன்னைக்கு பல அடுத்த கட்டங்களில் மற்ற மாநிலங்களை ஒப்பிடும்போது நகர்ந்ததுக்கு இந்த 2 கட்சிகளும் காரணம். குறிப்பாக அதிமுக அதிக ஆண்டுகள் ஆட்சி செய்ததன் மூலம் அதிமுகவும் காரணம் அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் இப்போ இவர் திருமாவளவன் சொன்னார், ஒரு பார்ப்பனிய பெண்ணை கொண்டு வந்தார் எம்ஜிஆர்னு. ஆனால் அவர்கள் பார்ப்பனிய பெண்ணாக இல்லையே, அவர்கள் சமூக நீதிக்கான ஒரு முதலமைச்சராக அந்த மாதிரி தான் இருந்தாங்க, அப்படியே தலைகீழாக இருந்தாங்க.
இல்லை, சமூக நீதி வீராங்கனையா இருந்தாங்க.
அதனால் இவர்கள் சொன்ன எதுவுமே கிடையாதுன்றதுக்கு ஒரு ஜனநாயக இயக்கன்றதுக்கு அதிமுக ஒரு எடுத்துக்காட்டு. இன்றைக்கு 54வது ஆண்டு, 55வது ஆண்டை சந்திக்கும் பொழுது கிட்டத்தட்ட ஆட்சியில் இருக்கும்ன்றது என்னுடைய எதிர்பார்ப்பு. ஏன்னா இன்னைக்கு விஜய் என்டிஏ கூட்டணி நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறார். அப்படி ஒருவேளை நகர்ந்தால் பெரிய ஸ்வீப்பை சந்திக்கும். என்டிஏ அதிமுக மீண்டும் ஆட்சி அமைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை விஜய் வரலை, தனியாகவே நிற்கிறாருனாலும் பெருவெற்றின்னு இல்லாமல் வெற்றியை நோக்கி அதிமுக அந்த கூட்டணி நகர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதனால் 72ல் 73ல் என்ன எழுச்சி இருந்ததோ அந்த எழுச்சியில் இப்போ அதிமுக இருக்குது அப்படின்னு சொல்லலாம்.
சமீபத்துல வந்து சட்டமன்றத்துல வந்து எதிர்கட்சியினுடைய செயல்பாடு வந்து ரொம்ப ஆக்ரோஷமா இருக்கு, ரொம்ப ஆதாரபூர்வமா இருக்கு. அது முக்கியமா சொல்லணும்னா ஒவ்வொரு நாளும் வந்து ஒவ்வொரு விதமான பிரச்சனைகளை வந்து கொண்டு வராங்க. சில நாட்களுக்கு முன்னாடி வந்து கிட்னி திருட்டு அதை பத்தி பேசுனாங்க. இன்னைக்கு வந்து உருட்டு கடை அல்வா அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்ல பண்ணிட்டு இருக்காங்க. இந்த சமீபத்தில் இந்த செயல்பாடுகளை வந்து எப்படி பாக்குறீங்க?
நீங்கள் எல்லா காலத்துலேயும் அவங்க இருந்தாங்க, 2021லேருந்து இருந்தாங்க.
புத்துணர்ச்சி பெற்று
என்ன பிரச்சனைனா, நீங்கள் ஒன்று கொண்டு வந்தால் ஓபிஎஸ் ஒன்று ஆதரவாக பேசிக்கிட்டு இருப்பார், அண்ணாமலை கூட்டணிக்குள்ளேயே குண்டு வச்சுக்கிட்டு இருப்பார். அப்போ இவர்கள் இந்த மீடியா வச்சுக்கிட்டு இதை பெருசு காமிக்காமல் அதை பெருசுப்படுத்தி காமிப்பாங்க. எல்லாவற்றிற்கும் மேலாக திமுகவுடைய தேர்தல் அறிக்கையிலே சொன்னது என்னன்னா, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் லைவ் ரிலே பண்ணுவோம், சட்டசபை நிகழ்ச்சிகளை ஒளிச்சு வச்சுலாம் பண்ண மாட்டோம், ஓப்பனாக இருக்கும், வருஷத்துக்கு 100 நாட்கள் சட்டசபை நடக்கும்னாங்க. இது ரெண்டையுமே அவங்க பண்ணல. லைவ் ரிலேன்றது எப்படின்னா, அதுக்கு நிபுணர்களை கூட்டு வந்து வச்சுருக்காங்க. எப்படின்னா, இப்படி அமைச்சர் பேசுகிறாருன்னா அந்த சைடு ஆடுறதுக்குள்ளே கட் ஆகிடும், மறுபடியும் அமைச்சருங்க ஆரம்பிக்கும்போது டக்குன்னு ஆரம்பிச்சிடும், மறுபடியும் கட் பண்ணணும், மறுபடியும் டக் பண்ணணும். இந்த அளவுக்கு தெளிவு பெற்ற இன்னைக்கு சக்கரபாணி பதில் சொல்கிறாரு, எடப்பாடி பேசுறது கேட்க மாட்டேங்குது. கேமரா திரும்பவே திரும்பக்கூடாது, இங்கேயே ஃபோக்கஸில் இருக்கணும், இப்படி தான் இருக்கணுன்ற அளவுக்கு இன்னைக்கு இவர்கள் ஒளிபரப்பில் நிபுணத்துவம் பெற்றுட்டாங்க. அப்போ இது எல்லாம் வச்சு பார்க்கும் பொழுது மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள் தான் பிரதானமாக இருக்கும். இவர்கள் எல்லாத்தையும் வச்சு பார்க்கும் பொழுது எதிர்கட்சி ஒன்றும் இல்லையோ அப்படின்ற தோற்றத்தை உருவாக்குனாங்க 2024 வரைக்கும். 24ல் இவர்கள் வெற்றி பெற்ற பிறகு மத்தியிலையும் சரி இங்கே இருக்கிறவங்களும் சரி ஒரு இது வந்தது. இது என்ன ஆனாலும் என்டிஏ கூட்டணி அமைஞ்சா திமுகவால் பெருவெற்றிலாம் பெற முடியாது, 15 எம்பி சீட்டு ஈஸியாக ஜெயிச்சிருக்கலான்ற ஒரு இது வந்துச்சு. இதற்கு பிறகுதான் ஒரு மாற்றம் வருது, என்டிஏ கூட்டணி மீண்டும் ஃபார்ம் ஆகுது, விஜய் ஒரு பக்கம் வர்றாரு. இது எல்லாம் என்ன ஆகுதுன்னா தமிழக அரசியலில் ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வருது. சட்டசபையில் வழக்கம் போல இவர்களுடைய சண்டையை போட்டுட்டு தான் இருக்காங்க. இந்த தடவை என்னன்னா, பக்கத்தில் இருக்கிறவர் பின்னாடி போயிட்டாரு. இன்னைக்கு டிடிவிலாம் ஒன்றும் கிடையாது. இந்த மாதிரி நரேட்டிவ் செட் பண்ண முடியாது. அப்போ 1 1 ஏடிஎம்கே பவராக உள்ள சண்டை போட்டுனார். நீங்கள் பார்த்தீங்கன்னா போன கூட்டத்தோட 2.5 மணி நேரம் பேசினார். 2.5 மணி நேரம் 20 நிமிஷம் பேச சொல்லுங்க, 2.5 மணி நேரம் பேசினார். ஏதாவது ஒளிபரப்பாச்சா? இந்த மாதிரி மறைக்கிற வேலை நடக்கிறதுனால தான் தெரியல. இப்போவும் அது நடக்குது. நேற்று கரூர் முந்தான நேற்று முன்தினம் பார்த்தீங்கன்னா கரூர் மேட்டரில் அவர் பேசி இவர் பேசணும்னு டப்புன்னு கட்டு, அவர் பேசி முடிச்சோன்னு கட்டு. அது நீங்கள் கவன ஈர்ப்பு தீர்மானம்னா முதல்ல எதிர்கட்சிகள் எல்லாம் பேச விட்டுட்டு அதற்கு முதல்வர் பதில் சொல்லுவார்.
பேச விடுறேன்.
இங்கே முதல்வர் பதில் சொல்லிட்டார், அவ்வளோதான். அப்போ அதை எதிர்த்து பேசும் பொழுது என்னென்ன நடந்துச்சோ எதுவுமே நமக்கு தெரியல. அப்போ இது எல்லாத்தையும் மீறி வெளியில் வந்து இதான்பா நான் உள்ளே பேச போகிறேன், இதான் உள்ளே பேசினேன்னு தடை பண்ணாங்க, அந்த இதான் ஃபுல்லாக பேசிட்டார்.
அப்போ எதிர்கட்சிகள் இன்னைக்கு தேர்தல் வேற நெருங்குது இல்லை, மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள்லாம் கொஞ்சம் நிறம் மாறுவாங்க. நீங்கள் தேர்தல் நெருக்கத்தில் பார்த்தீங்கன்னா காவல்துறை அதிகாரிகளே நிறம் மாறுவாங்க, அரசு அதிகாரிகள் நிறம் மாறுவாங்க, ஊடகங்கள் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நடுநிலைக்கு வர ஆரம்பிக்கும். வந்துட்டு கொஞ்சம் அப்படி இதாகும். அதனால தான் உங்களுக்கு இதெல்லாம் தெரியுது, வேற ஒன்றும் காரணம் இல்லை.
அதே சமயத்துல வந்து திரு சிஎம் ஸ்டாலின் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, கரூர் சம்பவத்தை வச்சு கூட்டணிக்கு ஆட்கள் பிடிக்கிற அரசியல் செய்யாதீர்கள் அப்படின்னு சொல்றாரு.
அரசியல் செய்யாமல் அவியலா செய்வார்கள் அப்படின்னு கேட்டது யாரு?
அவரு தான் கேட்டார்.
அப்புறம் இவர் மட்டும் அவியலா பண்ணுவார்? அரசியல் தான் பண்ணுவார். உங்களை வீழ்த்தணும், அதுக்கு நாங்கள் என்ன வேணா பண்ணுவோம். நீங்கள் பண்ணால் சாணக்கியத்தனம், மற்றவன் பண்ணால் அயோக்கியத்தனமா?
அதுல ஒரு பதட்டமும் தெரியலையா சார்?
பதட்டம் தெரியுதான் செய்யும். தமிழக அரசியலை நான் திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கேன். தமிழக அரசியலை கரூருக்கு மின் கரூருக்கு பின்னுன்னு தான் நீங்கள் பார்க்கணும் இனிமேல். அப்போ கரூருக்கு பின்னா 1000 பதற்றம் இருக்குது. இவர்களே அடி அடின்னு அடித்து விஜய் அங்கே துரத்தி விட்டாங்க. இப்போ ஒரு பெரும் கூட்டணி அமையறதுக்கான வாய்ப்பை நோக்கி அரசியல் களம் நகர்ந்துகிட்டு இருக்குது. இது எல்லாம் நடந்தால் திமுக ஆட்சிக்கு பெரும் சிக்கலாக அமையுன்றதுல இவர்களுக்கு தெரிஞ்சு போச்சு. கொஞ்சம் ஓவராக தான் அடிச்சிட்டோமோ அப்படின்னு பயத்தில் பதட்டத்தில் இருக்கிறாங்க. இவர் அடங்க மாட்டேங்கிறாரு, இந்த விஷயத்துல பெருசாக பேசுகிறாரு. அப்போ பேசும்பொழுது இவருடைய ஆற்றாமை, நீங்கள் இந்த இதை வச்சுக்கிட்டு கூட்டணி ஆள் பிடிக்கிறீங்க அப்படின்னு. ஆமாம், ஆள் தான் பிடிப்பாங்க. விஜய் வரணும்னு எதிர்பார்த்துன்னு தான் இருந்தாங்க. அவரே கூட தலையை கொடுத்தா வடா ரசன் பிடிச்சி இழுத்து வெளியே இழுத்து போட்டாங்க. இப்போ அது பேச்சுவார்த்தை போய்கிட்டு இருக்குது. இது மட்டுமா சொன்னார்? இதில் நீங்கள் அரசியல் செய்கிறீர்கள் அப்படின்னு சொன்னார். அதை வெளியில் ரிப்போர்ட்டருங்களை வச்சு கேட்க வச்சாங்க. அப்போ அவர் என்ன சொன்னார்? முதல்வர் என்னங்க சொன்னார்? 41 பேர் உயிரிழந்துள்ளார்கள், 100 பேர் காயம்பட்டிருக்கார். அவர்கள் வெவ்வேறு கட்சிகளை சார்ந்தவர்களாக இருந்தாலும் அவர் தமிழ் மக்கள் என்கிற முறையில் நான் பெரும் வருத்தம் அடைகிறேன், அந்த அக்கறையில் தான் நான் இந்த இதெல்லாம் பண்றேன் அப்படின்னு சொல்றாரு. அதே அக்கறை தாங்க எங்களுக்கும், அதே அக்கறையில் தான் நானும் கேள்வி கேட்குறேன். அவர்களுக்கு நீதி கிடைக்கணும், இந்த சம்பவத்துக்கு உரிய இது கிடைக்கணும்னு தான் நான் கேட்குறேன். இதுல எங்க இருக்கு அரசியல் அப்படின்னு திருப்பிட்டு கேட்குறாரு. அதனால இந்த விவகாரத்துல திமுக பெரும் பதற்றத்துல இருக்கு. அதான் சுட்டி காமிக்கிறார். ஏன் பதட்டப்படுறீங்கன்னு கேட்கிறாருல்ல, அந்த பதற்றம் தெரிகிறது, வெளிப்படையா தெரியுது. அதான் பிரச்சனை.
இன்னொரு செய்தி வந்து நம்ம பார்க்க முடியும் சார். இந்த சமீபத்துல வந்து திமுகவுக்கு வந்து உச்ச நீதிமன்றத்தின் மூலயமா அதனுடைய வழக்கு மூலயமா அடுத்தடுத்து பின்னடைவு ஏற்படுகிறது.
அதுக்கு காரணம் இவர்களாக போய் தேவையில்லாத விஷயங்கள் எல்லாம் மேல்முறையீடுன்னு போறாங்க. அது இவர்களுக்கு இருக்கிற அந்த நிபுணர்கள், சட்ட நிபுணர்கள் ஆலோசனை கரெக்டாக சொல்லணும். அவர்களுக்கு என்னன்னா அங்கே போனால் ஏதாவது ஃபீஸ் கிடைக்குமோ என்னமோன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்களான்னு தெரில. இவருக்கும் கோபம் வரணும். என்னடா நினச்சின்னு உங்கள் இஷ்டத்துக்கு எல்லாத்துக்குமே அங்கங்கே போகிறீங்கன்னு. அந்த கோபம் உச்சநீதிமன்றத்துக்கு வருது. என்ன நினச்சின்னு எதுக்கு பார்த்தாலும் இங்கே வர்றீங்க, அதிகமாக தமிழ்நாட்டிலேருந்து தான் இந்த இதெல்லாம் வருதுன்ற மாதிரி. நீங்கள் 3 பேர் ஒரு எஸ்ஐடி போடுறாங்க கிட்னி திருட்டு சம்மந்தமாக. 3 எஸ்பிகளை அந்த ஐஜிக்கு உதவியாக போடுறாங்க. அவங்க எந்த மாவட்டம் தான் உங்களுக்கு என்ன?
அதுக்கு போய் ஒரு மேல்முறையீடு போனால் என்னத்துக்குப்பா வந்துக்கிறேன்னு கேட்டால் அவங்களாம் தூரம் தூரமாக இருக்கிறாங்க, வர முடியல, உன்கிட்ட சொன்னாங்களா? எஸ்ஐடி போட விசாரிச்சேன், இதெல்லாம் வந்து இங்கே தூக்கிட்டு வராதீங்க போங்க அப்படின்றாங்க. ஆம்ஸ்ட்ராங்கு சிபிஐ விசாரணை அது வேணான்னு போகிறாங்க. அப்போ அவங்க வந்து அந்த இது உயர்நீதிமன்ற ஆர்டர் படிப்பாங்கல்ல, அப்போ ஆர்டரில் தெளிவாக இருக்குது, இவர்கள் வந்து இந்த இது சரியான சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணல, அந்த குற்றவாளிகள் அணிவகுப்பு நடத்தலை, பல்வேறு இது விஷயம் இருக்குது, ஸ்டேட் கவர்மெண்ட்டில் இது இருக்குதுன்னா சிபிஐ வந்து கொடுக்குது உயர்நீதிமன்றம். அப்புறம் என்ன, அது கரெக்டு தான் போயிட்டு வாங்கன்னு அனுப்பிச்சி வைக்கிறாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்துலையும் இவர்கள் போய் பல்பு வாங்கிட்டு வராங்க. இதில் லேட்டஸ்ட்டு தான் கரூர் மேட்ரு. கரூர் மேட்டரில் உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லுது, நீ ஒரு நபர் ஆணையம், இப்போ நம்மளே பொதுவாக ஒரு நபர் ஆணையம் போட்டு கம்முன்னு இருந்தாங்கன்னா நீங்கள் போனீங்கன்னா கூட ஒரு நபர் ஆணையம் போட்டிருக்காங்களா அது முடிட்டோம் பார்த்துக்கலான் இருப்பாங்க. ஆனால் நீங்கள் ஒரு நபர் ஆணையம் போட்டுட்டு உங்கள் இருக்கிற பதட்டத்தில் அதிகாரிகளை வச்சே பேட்டி கொடுக்க வைக்கிறீங்க. அதிகாரிகள் பேட்டி கொடுத்தாங்கன்னா ஆணையத்துக்கு இது பண்ணான்னா எல்லாம் ஒன்று தானே, ஆணையத்துக்கு மேலே அழுத்தம் விழும்ல.
ஆமா,
இன்னொரு பக்கம் ஓவர் டோஸா உயர்நீதிமன்றத்தில் போட்ட பொது வழக்கில் சோமோட்டோ எடுத்து எஸ்ஐடி, அவங்க ஒரு எஸ்ஐடி ஃபார்ம் பண்ணுறாங்க. அப்போ ஏன் இதெல்லாம் நடக்குது, இது என்ன இது, அப்போ அவங்களுக்கு எப்படி நீதி கிடைக்கும்? இது போகிற பக்கம்லாம் பார்த்தா எங்களுக்கு அப்படி தெரியலன்ட்டு தான் அவங்க சிபிஐ விசாரணை கொடுக்குறாங்க. அதனால் சும்மா ஒன்றும் இவர்களுக்கு பிரச்சனை இல்லை. இவர்கள் போகிற விஷயங்களில் தப்பான விஷயங்கள் போகும் பொழுது அது எடுபடாதுல்ல, அதான் விஷயம்.
கரூர் சம்பந்தமாக ஐபிஎஸ் அதிகாரி பிரவீன்குமார் தலைமையிலான சிபிஐ வந்து விசாரணை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க சார். இந்த விசாரணை வந்து யாருக்கு பாதகமா இருக்க போகுது?
யார் தவறு செய்தார்களோ, யார் இந்த விஷயங்கள்லாம் தப்பு தப்பாக கைட்லைன் பண்ணாங்களோ, யார் பாதுகாப்பு ஏற்பாடுகளில் குறை வச்சாங்களோ அவங்க எல்லாருக்கும் பிரச்சனையாக மாறும். இதில் என்னென்னா சிபிஐ விசாரணை தொடங்கி அவர்கள் என்னென்ன பிரச்சனை இருக்குன்னா பார்ப்பாங்க. விஜய் வந்து லேட்டாக வந்தாரா, என்ன காரணம், விஜய் சைடில் என்ன தப்பு இருக்குது, காவல்துறை சொல்கிறாங்களே 1 மணின்னு சொல்லிட்டு 7 மணிக்கு வந்தாருன்னு. 1 மணின்னு சொன்னால் 7 மணிலேருந்து காலையிலேருந்து மக்கள் இருக்காங்க. அப்போ 4 மணிக்கு ஒரு க்ரௌடு வருது, 7 மணிக்கு க்ரௌடு வருது. விஜய் என்ன தான் பைத்தியக்காரத்தனம் பண்ணாலும் நீங்கள் என்ன பண்ணீங்க, நாங்கள் இதெல்லாம் பண்ணோம், இதெல்லாம் பண்ணீங்கன்னா நீங்கள் யார்கிட்ட பேசுனீங்க, இந்த க்ரௌடு சம்மந்தமாக என்ன முடிவெடுத்தீங்க, க்ரௌடு மேனேஜ்மெண்ட்டுன்னு ஒன்று இருக்குது, அதை ஃபாலோ பண்ணீங்களா? அதில் 3 வகை இருக்குது. உச்சநீதிமன்றம் அதெல்லாம் கேள்வியாக கேட்டிருக்கு. அப்போ அதெல்லாம் தேசிய பேரிடர் இதில் வந்து க்ரௌட் மேனேஜ்மெண்ட் ஒன்று வருது. அப்புறம் மாநில அளவில் ஒரு இதில் வந்து க்ரௌட் மேனேஜ்மெண்ட் சம்மந்தமான சில வழிகாட்டுதல் இருக்குது, இதெல்லாம் ஃபாலோ பண்ணீங்களா? அவர்களுக்கு அந்த கட்சி தண்ணி ஏற்பாடு பண்ணலன்னா நீங்கள் ஏற்பாடு பண்ணீங்களா? உடற்கூறாய்வு பிரச்சனை, இந்த மாதிரி பல பிரச்சனைகள். செருப்பு அடித்தான் தண்ணி கேட்டு அடித்தான் நீங்கள் எப்படி முடிவுக்கு வந்தீங்க? அவனை பிடிச்சி விசாரிச்சிங்களா? நீங்களா எப்படி தீர்ப்பு எழுதுறீங்க? இந்த மாதிரி பல விஷயங்கள் இதில் வரும். அதெல்லாம் வந்து தான் அந்த இதில் யார் தப்பு பண்ணாலும் கண்காணிக்கிறதுக்கு உச்சநீதிமன்ற நீதிபதி, ஓய்வு பெற்ற நீதிபதி ரஸ்தோகி இருக்கார். 2 ஐபிஎஸ் ஆஃபீஸர் தமிழ்நாடு கேடராக இருக்காங்க, தமிழ்நாடு ஐபிஎஸ் ஆஃபீஸர். அதனால் இது யார் தவறு செய்தார்களோ அவர்கள் கண்டிப்பாக சிக்குவதற்கான வாய்ப்புகள் உண்டு.
இன்றைய அரசியல் கேள்விகளுக்கு மிகவும் தெளிவாகவும் விரிவாகவும் அதனுடைய பின்னணியும் சொன்னீங்க. ரொம்ப நன்றி Sir.
நன்றி.
Thank you sir.